வணக்கம். மார்கழி மாதம் கோலமிடுவதன் மூலம் என்னென்ன பலன்றதை பார்க்கலாம் வாங்க. மார்கழி மாதத்தில் விதவிதமான கோலங்கள் போடும் பொழுது வாசலுக்கு அழகு மட்டுமல்ல, நமக்கும் அழகை தருகிறது. எப்படி என்றால், விரல்களினால் நாம் கோலமாவை எடுத்து வளைத்து வளைத்து போடும் பொழுது நம் கை விரல்களுக்கு நல்ல பயிற்சியாக அமைகிறது. குனிந்து நிமிர்ந்து கோலம் போடுவதால் உடலுக்கு யோக பயிற்சி செய்த பலன் கிடைக்கிறது. தினமும் தினசரி பிரச்சனையில் சஞ்சலமாக ஏதேனும் மனம் சஞ்சலப்பட்டால் கூட கோலம் போடும் பொழுது மனது ஒருமுகப்படுத்துகிறது. கற்பனை திறன் நினைவாற்றலையும் வளர்க்கிறது. துஷ்ட சக்திகளை வீட்டிற்குள் வரவிடாமல் தடுத்து விடுகிறது. லக்ஷ்மி தேவியை இதன் மூலம் வீட்டிற்கு வர வைக்கிறோம். அது மட்டுமில்லாமல் அரிசி மாவு இடுவதனால் பிரம்மாவை வர வைக்கிறோம். காவி நிறம் இடுவதனால் சிவபெருமானையும், கோலத்தின் நடுவே பூசணிப்பூ வைத்து அந்த பூசணிப்பூ வைக்கிறதுனால மகாலட்சுமியுடன் விஷ்ணுவையும் சேர்த்து வர வைக்கிறோம். இவ்விதமாக நாம் கோலத்தின் மகிமையை நாம் நாம் இந்த மாதிரி கோலம் போட்டு எல்லா சுவாமிகளையும் நம்ம வரவழைத்து அவர்களுடைய அருளை பரிபூர்ணமாக உணர்வோமாக. இது மட்டும் இல்லாமல் அறிவியல் பூர்வமாக என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதிகாலையில் ஓசோன் படலம் படர்ந்து ஆரோக்கியமான உடல் நலனை தரக்கூடியது. இந்த ந நமக்கு உடல் நலனை தரக்கூடிய காற்று அதிகம் பூமியில் இறங்கி நம் வியாதிகளை கட்டுப்படுத்துகிறது என்பதால் தான் மார்கழி மாதம் அதிகாலையில் பெண்கள் எழுந்து சாணம் தெளித்து கோலமிடுவதல் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாகும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதனால் நாமும் அவ் அவ்விதமாகவே கடைபிடித்து அதனுடைய பலனை நாம் அடைவோமாக. நன்றி.